உங்க மனசு உங்ககிட்ட பேசுறதை நீங்க எப்பயாவது கேட்டிருக்கீங்களா? உங்களுடைய மனசு வந்து ரொம்ப வேதனைப்பட்டு ஒரு விரக்தியின் உச்சத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி யாராவது ஒருத்தர் பேசினா உங்களுக்கு அவ்வளவு ஒரு இனிமையா இருக்கும். ஏன்னா அது உங்களுடைய மனசுடைய குரல் மாதிரியே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாட்டு தான் இன்னைக்கு நாம கலை பொக்கிஷம் kannadasan பகுதியில பார்க்க போற கவிஞருடைய ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பாடல். இன்னைக்கு நம்ம பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நீங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு விரக்தியின் உச்சத்துல ஒரு பயங்கரமான வேதனையில இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ஆஹ் கடவுள்கிட்ட தன்னுடைய மனசுல இருக்கிற வலி கஷ்டத்தை எல்லாத்தையும் சொல்லி புலம்புற மாதிரி ஒரு இது பண்ணக்கூடிய ஒரு பாடலை தான் இந்த ஆட்டுவித்தால் யார் ஒருவர்ங்கிற பாடலாக கவிஞர் எழுதியிருப்பாரு. ஒரு கண்ணன் வேஷம் போட்ட ஒரு குழந்தைகிட்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஆஹ் பாடுறதாக அந்த பாடல் வந்து ரொம்ப அருமையான வரிகள், ரொம்ப ஆழமான வரிகளால் எழுதப்பட்ட அந்த பாடல். அதாவது ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையினும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. இந்த மனுஷங்கிறவன் ஆட்டி வச்சா ஆடுறவன் தான், அவனுக்கு வேற எதுவும் கிடையாது. வெறும் ஆட்டி வச்சா அவன் ஆடிக்கிட்டே இருப்பான். அந்த ஆசைன்னு ஒண்ணு அவனை பிடிச்சு ஆ இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்குது. அந்த ஆசைக்காக இவனும் பயங்கரமா ஆடுறான். எது சரி எது தப்புன்னு கூட தெரியாம ஆடுறான் அப்படிங்கிறத அந்த ஆரம்ப வரிகள்ல இந்த மனித வாழ்க்கையை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு கவிஞர். நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, என் நிழலில் கூட சோக சோகம் உண்டு, என் நிழலில் கூட அனு அனுபவத்தில் சோகம் உண்டு. அதாவது நீ அந்த நாடகம், அந்த உலகம் அப்படிங்கிறது ஒரு நாடகம் மேடைனா அந்த நாடகத்தை நடத்துறது நீ அப்படிங்கிற அந்த ஷேக்ஸ்பியரோட பயங்கரமான ஒரு வரி, அந்த ஒரு தத்துவமாக, ஒரு ஆன்மீக தத்துவமாக சொல்றாரு. அந்த நாடகத்துல நானும் ஒரு ஆஹ் வேடமேற்று நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய துன்பம் அப்படிங்கிறது என்னுடைய நிழலாவே இருக்கு. என் வாழ்க்கையில துன்பத்தை தவிர நான் வேற எதையும் அனுபவிச்சதில்லை. அந்த துன்பம்ங்கிறது என்னுடைய நிழலாகவே இருக்கு. எப்படி நிழல்ங்கிறது நம்மளை விட்டு பிரியாதோ அந்த துன்பம்ங்கிறது என்னை விட்டு பிரியாத ஒரு நிழலாக இருக்கு அப்படின்னு சொல்லி, அதுதான் என்னுடைய அனுபவம் அப்படின்னு சொல்லி அவ்வளவு அழகாக அந்த வாழ்க்கையில அந்த வேதனையை அவர் வெளிப்படுத்துறார். பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால் அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். அதாவது இந்த பாஞ்சாலி வந்து சபையில அத்தனை பேர் முன்னாடி அவருடைய மானம் போகும்போது கிருஷ்ணா காப்பாத்து அப்படின்னு சொல்லி இரு கரம் கூப்பி அந்த கிருஷ்ணன் கிட்ட வேண்டுனா அவளுடைய மானத்தை காப்பாத்துறதுக்கு சேலையை கொடுத்தா அந்த கிருஷ்ணன். அதே மாதிரி அந்த ஆனா இந்த பார்த்திபன் இந்த அர்ஜுனன் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம செயலற்று போய் அப்படி ஸ்தம்பிச்சு போய் நின்னாரு. என்ன செய்யறதுன்னு அவனுக்கு தெரியல. அப்போ அவனுக்கு கீதை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு உபதேசத்தை கொடுத்து நீ இதைத்தான் செய்யணும், இந்த நேரத்தை இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு இந்த கிருஷ்ண பரமாத்மா. அதாவது கேட்டும் கொடுப்பான், கேட்காம கேட்காமலையும் கொடுப்பான். அதாவது என்ன செய்யணும்னு தெரியாம நம்ம குழம்பி நிக்கிறப்போ நமக்கு ஒரு சரியான வழியை காட்டுவான், ஒரு சரியான அட்வைஸை கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒருத்தன் தான் நீ அப்படின்னு சொல்லி அந்த கிருஷ்ணனை பார்த்து சொல்றாரு. அதாவது நானும் இப்ப அந்த அர்ஜுனன் மாதிரி குழம்பி நிக்கிறேன், எனக்கு ஒரு வழியை காட்டு அப்படிங்கிறது தான் இந்த வரிகளுடைய ஒரு அரு அருமையான அர்த்தம். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், மேலும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். அது எனக்கு வந்து இப்ப என்னுடைய நிலைமையில நான் உங்ககிட்ட என்ன கேட்க போறேன் பெருசா, இன்னும் நிறைய நல்லது செய்யணும், அதுக்கு எனக்கு துன்பம் வந்தாலும் அந்த நான் நல்லது செஞ்சதுக்காக எனக்கு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக்கிற இதயத்தை கொடு அப்படிங்கிறத நான் கேட்பேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த இந்து மதத்தினுடைய ஆதார தத்துவமே இதுதான். ஆண்டவன்ட்ட போய் எனக்கு கஷ்டத்தை கொடுக்காத அப்படின்னு வேண்டக்கூடாது. இந்து மதம் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு மதத்திலுமே இறைவனை வேண்டும் போது எனக்கு கஷ்டத்தை கொடுக்காதன்னு வேண்டக்கூடாது. இந்த கஷ்டத்தை கடந்து வரக்கூடிய வலிமையை எனக்கு கொடு, என் கூட துணை இரு அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். அதைத்தான் சொல்றாரு. ஒரு ஒரு அடிப்படையாகவே ஒரு மனிதன் ஒரு நல்லவனா இருக்கிறவன் என்ன நினைப்பான், இவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் தாங்கிக்கிறேன், ஆனா அதுக்காக நான் வந்து அடுத்தவனுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அதுதான் இந்த வரிகள்ல கவிஞர் அவர்கள் சொல்லியிருக்காரு. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். அதாவது இந்த உலகத்துல எனக்கு வந்து ஒரு கடல் அளவுக்கு ஒரு நல்ல ஒரு செல்வமோ புகழோ எது கிடைச்சாலும் அதுக்காக நான் மயங்கிட மாட்டேன். அதுவே வெறும் கையளவு தான் கிடைச்சது அப்படின்னாலும் என்னடா இவ்வளவுதான் கிடைச்சிருக்கா அப்படின்னு நான் கலங்கிட மாட்டேன். அதாவது நல்லது வந்தாலும் சரி கெட்டது வந்தாலும் சரி நான் வந்து ஒரே மாதிரி இருப்பேன். ஒரு மனிதன்கிறவன் இப்படித்தான் இருக்கணும். ஒரு சரியான வாழ்க்கை வாழணும்னா இப்படி நல்லது இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாக ஒரே மாதிரியாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற தத்துவத்தை தான் இந்த வரிகள் ரொம்ப அழகாக சொல்றாரு கவிஞர். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. அது நம்ம உள்ளத்துல என்ன இருக்கோ அதுதான் உலகம். நம்ம சந்தோஷங்கிறது வெளியே இல்லை, நம்ம உள்ளத்துல இருக்கு இருக்கிறத வச்சு நாம சந்தோஷப்பட்டோம் அப்படின்னா அந்த சந்தோஷம் நமக்குள்ள இருக்கும். இது ஒண்ணு நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு நினைச்சு நம்ம வேதனை பட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வேதனை நம்ம வாழ்க்கை முழுக்க இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் உள்ளத்தில் உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா. எனக்கு இப்ப இருக்கிறது போதும்பா, இதனால இதோட நான் நிறைவா சந்தோஷமா நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா நமக்கு சந்தோஷம் இருக்கும். இதை உணரலைன்னா நமக்கு துன்பம் தான். இதை உணர்ந்துகிட்டா துன்பம் எல்லாம் ஓடி போயிடும் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படை வாழ்க்கையினுடைய ஒரு அடிப்படை தத்துவத்தையே இந்த வரிகள்ல சொல்லிட்டாரு கவிஞர். எப்போவாவது ரொம்ப மனசு சோர்ந்து போய் ரொம்ப வேதனையோட நீங்க இருக்கும்போது இந்த பாடலை கேட்டு பாருங்க, உங்க மனசுக்கு அவ்வளவு ஆறுதலாக அவ்வளவு ஒரு நிம்மதியா ஒரு இதம் தரக்கூடிய அந்த வரிகளுக்கு ஒரு மருந்தாக இந்த வரிகள் இருக்கும். இந்த வரிகள்ல சொன்ன மாதிரி நம்மளால இருக்க முடியுமான்னு தெரியலங்க. ஆனா நிச்சயமாக இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு இருக்கும். இந்த மாதிரி நம்மளால இருக்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் இருந்தாலும் இந்த மாதிரிதான் இருக்கணும். நாமளும் ஒரு கஷ்டம் வரும்போது இப்படித்தான் இருக்கணும். ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, வேதனை வந்தாலும் சரி, இப்படித்தான் இருக்கணும்னு நாம நினைப்போம். அந்த அந்த மனசு இப்படித்தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனசு தான் நம்மளுடைய அந்த மனதுடைய குரலாக இருக்கும். அந்த வரிகள் நம்மளுடைய குரலாக ஒலிக்கும். எப்பயாவது நீங்க ரொம்ப வேதனையா இருக்கும்போது அந்த பாட்டை கேட்டு பாருங்க. அந்த பாட்டு வந்து எவ்வளவு அர்த்தம் உள்ளது அப்படிங்கிறது, எவ்வளவு என்ன மாதிரியான ஒரு அற்புதமானது அப்படிங்கிறது உங்களுக்கு அப்ப புரியும். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.